அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கும். அதற்கு இந்த நொடி மிக மிக முக்கியம். இனி உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு காலம் எந்த காலம் தெரியுமா? அது வசந்த காலமும் இல்லை, இலையுதிர் காலமும் இல்லை, வேற ஏதோ ஒரு காலம். அந்த காலத்தை நீங்க ஈஸியா வாழ்ந்துடலாம். அப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள் தான் இந்த பதிவுல இருக்கு. இதுவரைக்கும் மாய வலையில சிக்கி சின்ன பின்னமாகிறவங்களுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு மறு வாழ்வுன்னு கூட சொல்லலாம் இந்த பதிவு. பொறுமையோட, அமைதியோட, உற்சாகத்தோட, வெற்றிகரமா நீங்க இந்த பதிவை கேளுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு என்ன நடக்க போகுது, இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, இனிமே உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, அதுல நீங்க என்ன புரிஞ்சுப்பீங்க, இது எல்லாத்தையும் இந்த பதிவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. வாழ்க்கையில சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்கலாம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய கேள்வி. என் வாழ்க்கையில பல வருஷங்கள் நான் வந்து மாய வலையில சிக்கி சீரழிஞ்ச, எனக்கு நல்ல விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசை. ஆனா என்னுடைய ஆசைகள் எதுவுமே இப்ப வரைக்கும் நிறைவேறல.
நான் கடவுள்கிட்ட ஒரு வாரமா கதறின, எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுங்க, ஒரு புனிதமான வாழ்க்கைய நான் வாழணும்னு தவம் இருக்கேன் அப்படின்னு. நான் இன்னைக்கு நினைச்ச ஒரு சில நொடிகளில எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாரு. ஆனா அந்த மாற்றம் எனக்கு ஒரு பெரிய துன்பத்தை இப்ப வரைக்கும் கொடுக்குது. ஆனா இந்த மாற்றம் நல்லதுன்னு எனக்கு தெரிஞ்சாலும் நான் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் தான் இருக்கிறேன். நான் எப்படி கரை சேருவது, என்னுடைய மனதை நான் எப்படி தயார் செய்வது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த கேள்வி. எனக்கு நிறைய கேள்விகள் வருது. ஆனா ஏற்கனவே சொன்ன பதில்களை வச்சே கேள்விகள் இருக்கிறதால தவிர்க்கிறேன். இங்க நிறைய பேர் வந்து உங்க கேள்விகளை நான் பார்த்துட்டு ஆன்சர் பண்ணலைன்னா ஆல்ரெடி நம்ம அன்பே சாயில கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்ப இந்த சாய்ராமுடைய ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தா, இத்தனை வருஷம் எங்க ஒரு மாய வலையில விழுந்தாங்க, அது சந்தோஷத்தை அனுபவிச்சாங்க. ஆனா இப்போ அது எனக்கு வேண்டாம், ஒரு புனிதமான ஒரு இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட விருப்பப்படுறாங்க, பிரார்த்தனை வைக்கிறாங்க. கடவுள் இப்போ அந்த விஷயத்த செய்கிறார். செய்யும் போது வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுது. இந்த மாற்றங்களை நம்மளால அவ்வளவு சீக்கிரம் அக்செப்ட் பண்ண முடியல. இதுதான் பிரச்சனை. இருபது வருஷம் ஒரு வீட்டுல நீங்க குடியிருக்கீங்க. இப்போ ஒரு பத்து தெரு தள்ளி ஒரு வீடு மாத்துறீங்க. இப்போ இங்க இருக்கிற மக்கள் தான் அங்கேயும், அங்க வேற்று கிரகவாசிகள் இல்லை, இல்ல வேற நாட்டுக்கு நீங்க போகல. ஆனாலும் உங்களால ஒரு கம்ஃபர்டபுளா வர முடியல. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. ஒரு கடைக்கு போகணும்னா கூட இங்க கடை சரியில்லை அப்படின்னு. ஆனா போக போக என்ன ஆகுது, நம்ம மனசுக்குள்ள ஒரு அக்செப்டன்ஸ் வருது. ஓகே, இதுதான் என் வாழ்க்கை, இந்த இடத்துல நான் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது மனசு ஏத்துக்குது எல்லா விஷயத்தையும். அப்போ அங்க கொஞ்ச நாள் பயணங்கள் இருக்குது. அப்போ அடுத்த தடவை வீடை நம்ம காலி பண்ணும்போது நமக்கு அந்த அளவுல பிரச்சனைகள் வந்து நிச்சயமா இருக்காது. எல்லா விஷயமும் அக்செப்ட் பண்ற வரைக்கும் தான் பெயின். அக்செப்ட் பண்ணிட்டேன்னா அந்த பெயின் உங்களை விட்டுட்டு போகும். சொன்னா நம்புங்க. திரும்பவும் பழைய வாழ்க்கைக்கு தயவு செய்து போகாதீங்க. ஏன்னா உங்களுடைய கடமைகள் இங்க ஏகப்பட்டது இருக்குது, உங்க பாவங்கள் ஏகப்பட்டது இருக்குது, உங்க பொறுப்புகள் ஏகப்பட்டது இருக்குது. ஒரு பெரிய சிக்கல்கள் வாய்ந்ததாகவே உங்க வாழ்க்கை மாறிக்கிட்டு இருக்குது. ஆனா கடவுள் ஒரு பெரிய வாய்ப்பை அவர் வாரி வழங்கியிருக்கார்.
உங்களுக்கெல்லாம் கொடுக்கல, கிள்ளி கொடுக்கல. கடவுள் வந்து இந்த பொருளா பணமாலாம் உதவிகள்லாம் செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட மைண்ட் செட் வச்சுருந்தீங்கன்னா அந்த மைண்ட் செட்டை ஒரு ஆறு அடி குழி தோண்டி அங்க வந்து புதைச்சிட்டு வந்துருங்க. இது கேவலமான ஒரு மைண்ட் செட். இது உங்க வாழ்க்கையில பல விஷயங்கள் நடக்குதுங்க. எண்ணங்கள் மூலமா தான் அவரை உட்கார வைக்கவே முடியும். எண்ணங்கள் மூலமா தான் அவர் உங்களை வழிநடத்தவும் முடியும். வேற ஆப்ஷனே இல்லை. ஷீரடிக்கு மாசம் மாசம் போனாலும் இல்ல தினமும் அங்கே குடியிருந்தாலும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த சரி பண்ணாம எதையுமே இங்க சரி பண்ணவே முடியாதுங்க. எதையுமே சரி பண்ண முடியாது. உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குதுன்றதை நீங்க செக் பண்ணணும். இது இல்லாம வாழ முடியாது அப்படின்ற ஒரு நிலை வர வரைக்கும், அதாவது இது இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்னு உங்க மனசுல இருக்கிற வரைக்கும் நீங்க வாழவே முடியாது. நீங்க வாழவே முடியாது. இது உண்மை. என்னை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிட்டாரு, அவர் வந்தாதான் என்னால வாழ முடியும், அது வரைக்கும் வாழ முடியாது, நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க இப்படிதான் இருக்கணும். பல விஷயங்கள் உங்க மனசுல ஒரு ஆழ்ந்த அமைதியை ஏற்படுத்தினா மட்டுமே ஒரு கிளியர் விஷன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் இந்த கஷ்டங்கள் உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். கடவுளுடைய அனுக்கிரகங்கள் எல்லாமே யாரும் எதையுமே செய்ய முடியாதுன்றது நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க கடவுளுடைய நிழல்ல இருக்கக்கூடிய குழந்தைகள், கடவுளுடைய கூடாரத்துல இருக்கீங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இங்க வரப்போவது அப்படின்றது இல்லவே இல்லை. பல கஷ்ட நஷ்டங்களையும் நீங்க இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில சந்திச்சிருக்கலாம். அதன் மூலமா ஒரு ஆபத்து இல்லாம இருக்குமோ எதிர்காலம் அப்படின்னு நீங்க நினைச்சும் இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கைய காக்க வந்தவர் தான் இந்த சாய். இவர் இல்லாம எவனும் ஒருவனும் உன்னை தொடவோ உன்னிடம் வரவோ முடியாது. அதையும் மீறி வந்தாங்க போனாங்கன்னா அதனுடைய விளைவுகள் வேற லெவல்ல இருக்கும். அந்த விளைவுகள் பெரிய ஒரு விபரீதத்தையும் அது உண்டு செய்யும். அப்போ உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அமைதி, உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சமாதானம், இது எல்லாம் தான் இங்கே காரணமாக அமையுது உங்க வாழ்க்கையில. ஸோ மாயை வலை அப்படின்றது சதி. அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் அத்தனையுமே பத்து சதவீதம் கிடைக்குதுன்னா நூறு சதவீதம் துன்பத்தை பெறுவது உறுதி. எவ்வளோ? நூறு சதவீதம் துன்பத்தை பெறுவது உறுதி.
இதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை ஈஸி, புரியலன்னா வழக்கம் போல வாழ்க்கை கஷ்டம்தான். அப்போ நீங்க சுதந்திர பறவைகளா இருக்கும்போது உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒரு தைரியம், ஒரு ஆறுதல் எல்லாமே பெரிய அளவுல ரீச் ஆகும். ஆனா அது இல்லாதப்போ உங்க வாழ்க்கையில பெரும் நஷ்டத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. சோ சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்வு அது வீண். அப்ப சுதந்திரத்துடன் இருக்கக்கூடிய வாழ்வு அது பலம். அப்ப கடவுளுடைய அனுக்கிரகங்கள் இருந்து நம்மளுடைய வழி நேர் வழியில செல்லும் போது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் அப்படின்றது இங்க ஏற்பட போவதே இல்லை, ஏற்படவும் படாது. அவ்வளவு பெரிய அற்புதமான விஷயங்கள் நம்ம அன்பேசாய் குடும்பத்துல தொடர்ந்து நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும். அதை தோற்கடிக்க வேறு ஒருவராலையும் முடியவே முடியாது. அப்போ கடவுள் கொடுக்கக்கூடிய மாற்று பாதையில செல்லுங்கள். அங்க கஷ்டங்கள் இருக்கும், தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்ய செய்ய உங்க வாழ்க்கை ஆரம்பத்துல துன்பத்துல இருந்து தொடங்கி அது இன்பத்துல முடியும், அது இன்பத்துல முடியும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். தெரிஞ்சுக்கப்படாத பல விஷயங்கள் நமக்கு கண்ணுக்கு முன் பின்னாடி இருக்கு. ஆனா கண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில பெரிய பாதிப்புகளை அது நிச்சயமாக ஏற்படுத்தும். இப்ப கூட சொல்றேனே, அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல உங்க வாழ்க்கையை மாறுவதற்கு உண்டான வழிகளை நீங்க தேட முயற்சிகள் பண்ணுங்க. இன்னைக்கு இப்படி இருக்கிறன்னா நாளைக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு சாய்பாபா சொல்லுங்க. ஆனா அவருடைய வழிகளை கடைபிடிப்பேன்னு சொல்லி அவருடைய எல்லா வழிகளையும் நீங்கள் கடைபிடியுங்கள். எல்லா வழியையும் நீங்க ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோ பண்ணும்போது வரக்கூடிய கஷ்டத்தை மட்டும் ஏத்துக்கோங்க, ஏத்துக்காம மட்டும் போகாதீங்க. இல்லப்பா அது ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, நான் என்ன செய்வேன், என்ன பண்ணுவேன், என்னால் எதுவுமே முடியலையே அப்படின்ற ஒரு நிலை உங்களுக்கு வந்தா கூட அதை தாண்டி போக முயற்சி போங்க, இல்லை அதை ஃபேஸ் பண்ணுங்க. அதை பார்த்து பயப்பட மட்டும் வேண்டாம். பயம் மட்டும் உங்க வாழ்க்கைய வாழ்க்கையில வந்துடுச்சுன்னா உங்களால எதையுமே சாதிக்க முடியாம போயிடும். இது பயம் மட்டும் உங்க வாழ்க்கையில வராம பார்த்து கொள்ளுங்கள். இருக்கிற அத்தனையையும் அது வந்து மாத்தி அமைச்சிடும். ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுத்தாலும் இந்த பயம் என்ன பண்ணும், அதை டோட்டலா அழிச்சு தள்ளிடும்.
அது வந்து இல்லாம பண்ணிடும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். தெரிஞ்சுக்காத பல விஷயங்கள் நம்ம இருக்குது. அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான், ஓ வாழ்க்கைனா இப்படிலாம் இருக்குமா, கடவுள் இப்படிலாம் நமக்கு வழிவகுக்கிறாரா அப்படின்ற மாதிரி அப்பதான் கடவுளை பற்றியே நமக்கு ஒரு பெரிய ஆனந்த நிலை அது ஏற்படும். ஒரு பரவச நிலைக்கு நாம போகணும்னா நாம முதல்ல பாவங்கள் செய்யாத ஒரு மனிதனாக வாழு. பாவங்கள் ஒரு நொடி கூட அந்த பாவத்துடைய செயல்களை நாம எந்த காரணத்தை கொண்டும் நினைக்கவே கூடாது. இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டாவே வாழ்க்கையில ஜம்முன்னு வாழ்ந்துடலாம், நல்லா வாழலாம், சிறப்பா வாழலாம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு பலமான எதிர்காலம் நிச்சயிக்கப்பட்டது உங்களுக்கு, ஒரு பலமான ஃபியூச்சர். இப்படியா இவன் வாழுவான் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை இங்க உருவாக்குற மாதிரியான ஒரு எதிர்காலத்தை நீங்க இந்த நொடியில இருந்து இந்த நொடியில இருந்தே விதைக்கலாம். ஒரு ஒரு நொடியும் உங்களுக்கு முக்கியமானது. ஒரு ஒரு நொடியும் உங்களுக்கு ஆரம்பிப்பதற்கு உண்டான ஒரு பாதை. அப்ப அந்த நொடியை வீணாக்கிக்கிட்டே இருந்தோம்னா எந்த நொடியில நம்ம ஆரம்பிப்போம்? ஆரம்பிச்சாதான் பயணம் முடியும். ஆரம்பிக்காத வரைக்கும் பயணம் முடியாது. ஆரம்பிக்காத வரைக்கும் எந்த காலத்திலையும் உங்க பயணங்கள் முடிவுக்கு வராது. இதையெல்லாம் புரிஞ்சு வாழ்க்கையில வாழணும் தானே. அப்போ ஒரு மாய வலையில இருந்து கடவுள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாருன்னா ஏன் ஏற்படுத்துறாரு, எதுக்கு ஏற்படுத்துறாரு, ஏற்படுத்துவதன் தாக்கம் என்னன்னா நீங்க விரும்பி கேட்டதால அத்தனை நல்ல விஷயங்களும் இங்க தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அது நடக்கும். வாழ்க்கையுடைய விஷயங்கள் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டே இருக்கும். இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால பல நிர்பந்தங்கள் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு நினைச்சு பயப்படாதீங்க. கடவுள் விட்ட வழியில உங்க வாழ்க்கையை ஒப்படைச்சிடுங்க. ஆனா கடவுள் சொல்படி நடந்துக்கணும். இங்க ரெண்டு தான் விஷயம். கடவுள் கொடுத்த வாழ்க்கைய நீங்க பயணங்கள் செல்லு பண்ணும்போது அவருடைய சொல் என்னவோ அதுதான் வேத சொல்லாக மாறணும். இதை நீங்க உறுதிப்படுத்தினா உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு மண்ணுக்கு போட்ட உரம் மாதிரி பிரச்சனைகளே உங்களுக்கு ஒரு வாழ்க்கைய அற்புதத்தையும் கொடுக்கும். இங்க பலருக்கு துன்பம் வந்து ஒரு பெரிய சோக கதை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா இந்த துன்பம் சோகத்தை உண்டு பண்ணாது.
இப்ப இருக்கக்கூடிய துன்பம் சோகத்துக்காக வரல, வெற்றிக்காக அந்த துன்பம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்குது. இதுதான் உண்மை. இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. வாழ்க்கையை புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்காக நீங்க போராட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எத்தனையோ விஷயத்துக்கு நம்ம போராடணும், ஆனா நல்ல விஷயத்துக்கு நாம போராடி கொண்டு இருக்கிறோமா? இதுதான் கேள்வி. நல்ல விஷயத்துக்கான போராட்டங்கள் இருக்குதா? ஆனா இன்னைக்கு நம்மளோட போராட்டம் அப்படின்றது ஒரு மோசமான ஒரு பாதைக்கு அழைச்சிக்கிட்டு போற போராட்டமே இருக்குதே தவிர நல்ல விஷயத்துக்கு உண்டான போராட்டமே இது இல்லை. இதுதான் உண்மை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா மயக்கம் தெளியும், கற்பனைகளும் குறையும். கற்பனைகள்லாம் என்ன? நம்ம ஒரு விதமான கற்பனை ஏற்படுத்துவோம் இல்லையா? அப்படி நடந்திருக்கும், எப்படி நடந்திருக்கும், வாழ்க்கையில அது போயிடுச்சு, வாழ்க்கையில இது போயிடுச்சுன்னு நினைப்போம் இல்லையா? அந்த கற்பனைகள் தீரும். குழப்பங்கள் இல்லாத ஒரு பெரு வாழ்க்கைய நீங்க வாழ்வதற்கு உண்டான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கும். ரைட்டா? நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இதை எல்லாத்தையும் நீங்க யோசிக்கணும். யோசிக்க யோசிக்க தான் வாழ்க்கையில பல அர்த்தங்கள் உங்களுக்கு புரியும். நம்ம நினைக்கிற விஷயங்கள் வந்து வேற, ஆனா நடக்கிற விஷயங்கள் வேற. நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. இதை நம்ம அடிக்கடி சொல்றோம். ஏன்னா நமக்கு ஒரு பயத்தின் அடிப்படையிலேயே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, நடந்துடுச்சா, ஓகே நடந்துடுச்சு, இனி என்ன நடக்க போகுதுன்றது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம நல்லதாகவே நினைப்போமே. ஒரு ஃபேவரான ஒரு விஷயம் நமக்கு நடக்க போகுதுன்னு நினைச்சு நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டா இங்க எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு உங்களுக்கு வந்துடும். எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்த நஷ்டமும் வராது. கடவுள் துணையோட நீங்க வாழ முடியும். கடவுளோட துணை ஒன்றே உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அளவில்லாத சந்தோஷத்தை பெறக்கூடிய நாட்கள் வெகு வெகு விரைவில் எனக்கு கடவுள் அமைச்சு கொடுப்பார்ன்ற நம்பிக்கையையும் அதை ஏற்படுத்திக்கோங்க. அப்ப இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் ஏன் சொன்னேன்னா, இந்த நிமிஷத்துல இருந்து கடவுள் வழிதான் என் வழி அப்படின்ற ஒரு கணக்கின்படி உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிடுங்க. வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டார்டிங் எண்டிங்ல ஒரு அற்புதத்தை நிச்சயமா கொடுக்கும். அளவில்லாத நம்ம நினைக்கிறோம் இதனாலதான் நமக்கு சந்தோஷமா இருக்குது. இல்லை, எந்த விதமான வெளியிலேருந்து வரக்கூடிய எந்த சந்தோஷமும் உங்க வாழ்க்கைய மாத்தவே மாத்தாது. உள்ளுக்குள்ள இருந்து பெறக்கூடிய சந்தோஷம் எதுவோ அதுவே உங்க வாழ்க்கை பாதைய பயணத்தை நிச்சயமாக மாற்றும்.
இது எல்லாமே நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே நான் எதிர்பார்த்தேன், நடக்கல, ரெண்டு நாள் நான் ட்ரை பண்ணேன், மூணாவது நாள் வந்து என்னால் வந்து எது செய்ய முடியல, போக முடியல, வர முடியல, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க என்னைக்குமே யோசிக்க கூடாது. பொறுத்திருங்கள், பொறுத்திருந்தால் புவி ஆழ்வான்னு சொல்லுவாங்க. அந்த பொறுமை இல்லைன்னா எந்த இடத்துலையும் வாழ்க்கை நமக்கு சாதகமா திரும்பவே திரும்பாது. எல்லா விஷயங்களும் நம்ம வாழ்க்கைய மாற்ற வந்த ஸ்டெப்ஸ் தான். ஒவ்வொரு படிக்கட்டும் நமக்கு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு தான் அழைச்சிட்டு போகுது. படிக்கட்டுகள் என்ன பண்ணும்? மேலே தானே போகுது, கீழே போகல. ஒரு இருபது படிக்கட்டுனாலும் அந்த கீழே இருக்கிற படிக்கட்டை ஒன்றும் தெரியாது. அந்த இருபதாவது படிக்கட்டில் போனால் ஓரளவுக்கு தெரியும், இன்னும் முப்பதாவது படிக்கட்டில் போனால் இன்னும் தெரியும். அப்போ நம்ம மனசுக்கு உள்ள நம்மளை பார்க்க பார்க்க நமக்குள்ள ஒரு உயர்வு நமக்கு அது கிடைக்கும். அது என்ன பண்ணும்? ஒரு நல்ல வழியைய அது ஏற்படுத்தியே தீரும். பல கஷ்ட நஷ்டத்தில இருந்து ஒரு விடுதலையை அது வாங்கி தரும். இது எல்லாமே உங்க வாழ்க்கையில இனி சிறப்பாகவே நடக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஒரு பொற்காலத்தை அவர் ஏற்படுத்தியே தீருவார். சொல்றீங்களா? எல்லாரும் கமெண்ட்டை சொல்றீங்களா? நிச்சயம் எனது வாழ்வில் ஒரு பொற்காலத்தை அவர் ஏற்படுத்தியே தீருவார். இதை என்னைக்கும் ஆழமா உங்க மனசுல வச்சுக்கோங்க. கடவுளுடைய அருளை பெற்றவர்களால மட்டுமே ஒரு பொற்காலத்தை இந்த ஜென்மத்துல அடையவே முடியும். பொற்காலம்னா உடனே இங்க நினைச்சுக்க வேண்டாம், அப்படியே வந்து விதவிதமான காரு, விதவிதமான பங்களா, அது கிடையாது. ஸோ பணத்தால நிம்மதின்றது இல்லை. அதை மட்டும் என்னைக்கும் யோசிக்காதீங்க. ஏன்னா பணக்காரர்கள் இன்னைக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு அடிப்படை சந்தோஷம், அடிப்படை நிம்மதி எல்லாமே பூத்து பூத்து குலுங்கும். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை இங்க கடவுள் அமைச்சு தருகிறார். அப்பேற்பட்ட வாழ்க்கை முறை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. எதிர்ப்பு இந்த இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கும்னு உங்களால எந்த காரணத்தை கூட எதிர்பார்க்க முடியாத அளவுல உங்க வாழ்க்கையை அவர் மாற்றி தருவார். இது நிச்சயமான உண்மை. ஏன்னா உங்க வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கை வந்து சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்டதா இருக்குது எல்லோருடைய வாழ்க்கையிலையும். ஆனா போக போக அது நரகமா மாறிச்சு. இந்த ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதிவுல கூட நான் சொல்லியிருக்கேன், அடுத்த படி நரகம். நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோல, சாரி.
நேற்று நைட்டு கொடுத்த பதில சொல்லியிருக்கு, அடுத்த படி நரகம். அப்ப இப்ப வரைக்கும் சொர்க்கத்திலேயே அவர் உங்களை காத்து கொண்டு இருக்கிறார். அப்ப ரட்சிக்கக்கூடிய குழந்தைகளா தான் நீங்க இருக்கீங்க. ரட்சிக்க முடியாமல் இல்லை, ரட்சிக்கக்கூடிய குழந்தைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதுல பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு சக்தி வாய்ந்த வழிகள் தான் இங்க நடக்குது. ஒரு அற்புதமான, ஒரு அதிசயமான, ஒரு நிச்சயிக்கப்பட்ட பல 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 வழிகள் உங்களுக்கு கடவுள் தெரியப்படுத்திக்கிட்டே இருப்பார். உங்க வாழ்க்கையோட பாதை, உங்க மாற்றங்கள் அத்தனையுமே உங்களால புரிஞ்சிக்கவும் முடியும், தெரிஞ்சிக்கவும் முடியும். இனி வரக்கூடிய நாட்கள் இல்லை. நீங்க யாரு, எதுக்கு, உங்க கடமை என்ன, உங்களுடைய சூழ்நிலை என்ன, எல்லாத்தையும் இதுவரைக்கும் நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அது இல்லாம வேற பல விஷயங்களை உங்களுக்கு கடவுள் புரிய வைப்பார். அதை புரிய வைக்க புரிய வைக்க தான் நம்ம வாழ்க்கையில இன்னமும் ஒரு உயர்வு காலம் வந்துகிட்டே இருக்கும். பலவிதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.